Hi, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பூஜை பாத்திரம் எப்படி கழுவுறது, நான் எப்படி கழுவுவேன், நான் வந்து இந்த மெத்தடில் மட்டும்தான் கழுவுவேன். நான் அந்த இதான் சொல்லியிருக்கேன். அப்புறமா வந்து பூஜை பாத்திரமும் கழுவி ரொம்ப நாளாகிடுச்சு, 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் வந்து இது பண்ணவே இல்லை. என்னதுன்னா உடம்பு சரியில்லாதனால நான் இப்போ கழுவாதனால தான் 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப வந்து பாத்திரம் எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது பித்தளைக்கு அதுக்கும் ரொம்ப நாள் ஆயிடுச்சுனாவே ஒரு மாதிரி கருத்து போயிடும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து இதெல்லாம் எடுத்து கழுவிடலாம் அப்படின்ட்டு முதல்ல புளி தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேங்க. புளி தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி எல்லா சாமி விக்கிரகங்கள் எல்லாமே விளக்கு தட்டு இருக்கிற பித்தளை பாத்திரத்தை பூரா செம்பு பாத்திரம் எதுனாலும் உள்ளே போட்டு நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கழுவிடணும். ஒரு மணி நேரம் ஊற வச்ச பாத்திரம் பார்த்திங்கன்னா எடுக்கும்போதே நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இவங்களை வந்துட்டு நம்ம விம் ஜெல்லும் கோலப்பொடியும் வச்சு தொட்டு நம்ம நார்மலாக பாத்திரம் எப்படி கழுவுறோமோ அது மாதிரி தேய்ச்சி விளக்கும். நான் ப்ரஷ்ஷு எதுவும் கையில் வச்சுக்கிறது இல்லை, நான் வந்து கையை மட்டுமே வச்சு தேய்ச்சிக்கிறது. ஏன்னா சாமி விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கிறதுனால சொர சொரன்னு ஒரு மாதிரி தேஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கையில் வச்சு இப்படி லேசாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கிறது. புள்ளி அழுக்கு இருந்தால் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்க, இல்லை நார்மலாக இருந்தால் எப்படி தேய்க்கிறது தான். நல்லா பளிச்சுனே வந்துருங்க. இதே மாதிரி தான் சாமியிலேருந்து விளக்குலேருந்து எல்லாமே. இதை வந்து நம்ம இப்படி தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு அலசி அந்த புளி தண்ணியிலே அலசிட்டு எடுத்துகிட்டு நல்ல தண்ணி வச்சு நம்ம அலசி எடுத்துடணும். நல்ல தண்ணியில் கழுவும் போது நம்ம வந்து எல்லா பாத்திரமே காமிச்சோன்னா லேட் ஆகுன்றனால நான் ஒரு பிளேட் மட்டும் உங்களுக்கு விளக்கி காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து எல்லா பாத்திரத்தையுமே கழுவி கழுவி நம்ம ஒன்று ஒன்றா வந்து தொடச்சி காய வச்சிட்ருக்க முடியாது வெயிலில். அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம கழுவி கழுவி போட்டுறணும். கடைசியாக எல்லாம் கழுவி அந்த தண்ணியிலே முங்கிட்டு இருக்கும்போது கழுவி முடித்து எல்லாம் போட்டுறோம் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம வந்து தொடச்சி காய வச்சிடணும். இது வந்து பெரிய பிளேட்னால உள்ளே போகலை, அதனால் நான் தனியாக கழுவி பாப்பாட்ட கொடுத்து தொடச்சி காய வைக்க சொல்லிட்டு மற்றவங்கெல்லாம் பாருங்கள் கழுவி கழுவி உள்ளே போட்டிருக்கேன். எடுத்து இந்த மாதிரி தொடச்சி நல்லா பலகை போட்டு நல்லா காய வச்சு எடுத்துருவேன். வெயிலில் காஞ்சாதான் வந்து நம்மளுக்கு ஒரு 15 நாள் மேலே ஆனால் கூட அப்போ தான் கருத்து போகுமே தவிர்த்து ஒரு கொஞ்ச நாள் வரைக்குமே அது நல்லா நீட்டாக இருக்கும். இப்போவுமே நான் முதல்ல காமிச்சேன் பாருங்கள், அதுவுமே ரொம்பலாம் வந்து அழுக்கு படிஞ்சு அந்த மாதிரிலாம்லாம் இல்லை, ஒரு அளவு தான் இருந்தாலும் அதுவே வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறமா எல்லாம் எடுத்து கழுவி வச்சு, ஏன்னா எனக்கு இப்படி இருந்து விளக்கு போட்டால் தான் விளக்கு போட்ட மாதிரி ஒரு ஃபீலே இருக்கும், நல்லா இருக்கும், ஒரு அமைதியாக இருக்கும். அந்த விளக்கு போய் நம்ம பூஜை பண்ணிவிட்டு அந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்டோன்னா ஒரு 10 நிமிஷம்னாலும் எவ்வளோ கவலை இருந்தாலும் ஓரளவு மறந்துட்டு நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் எப்போவுமே பளிச்சுன்னு தான் வந்து நம்ம வச்சுக்கணும். நான் எல்லாத்தையுமே கழுவி அவங்களுக்கெல்லாம் இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்தாச்சு. அப்புறமா பெருமாள் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீட்டமாக ராம மாதிரி போடுற மாதிரி அந்த தலையில் அந்த கலசம் மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, கிரீடம் மாதிரி, அந்த இதை வந்துட்டு அதோடு சேர்த்து நீட்டமாக பொட்டு வச்ச மாதிரி ராமம் பொட்டு மாதிரி வச்சு விட்ருவேன்.
லக்ஷ்மி சிலைக்கும் அப்படி தான் வைப்பேன், உங்களுக்கும் அப்படி தான் வைப்பேன். அப்புறமா வந்து நம்ம வீட்டோட புது வரவு யார் எப்படின்னா இவங்க தான், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். எங்கள் வீட்டில் பிள்ளையார்பட்டி போயிருந்தாங்க. நாங்கள் இது நாள் வரைக்கும் நானும் யாருமே போனதில்லை. அவங்க அவங்க ஃப்ரெண்டோட இந்த டைம் தான் வந்து போயிருக்காங்க. இப்போ தான் நம்மளுக்கு நல்ல நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், அருள் புரிஞ்சிருக்காங்க. அப்புறமா போயிட்டு எனக்கு பிள்ளையார்பட்டி எங்கள் வீட்டில் விநாயகர் சிலை அதிகமாக இருக்குது. ஒரு 4-5 சிலையே இருக்கும். வெள்ளை இருக்கும்ல வச்சுருக்கேன், பித்தளைலேயும் சிலை இருக்குது. அப்புறம் இந்த மண் அந்த மாதிரி இதுலேயுமே வந்து நம்மள்கிட்ட சிலையெல்லாம் நிறையாவே இருக்குது. மஞ்சள் பிள்ளையார் எப்போவுமே நம்ம வீட்டில் இருப்பார். அதனால் வந்து இந்த தடவை எனக்கு பிள்ளையார்பட்டியிலேருந்து எனக்கு பிள்ளையாரோட படம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் திருவுருவ படம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வைக்கிறதுக்கு ஒரு மனை வீட்டில் இருந்துச்சு. மனை வச்சு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மலையில் தான் வந்து நான் மனையில் தான் வந்து நான் எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து அருகம்புல் நம்ம வீட்டுக்கிட்டேயே கிடைக்கும். அவங்களுக்கு எடுத்து அருகம்புல் மாலை கட்டி வீட்டில் வந்து பூத்த மல்லிகைப்பூ அது 5-6 பூ இருந்தனால நான் பறிக்காம விட்டேன். நேற்று நல்லா மலர்ந்துருந்தது. காலையில் போய் முதல்ல அவங்களையுமே வந்து எல்லாம் பறித்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மணிக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் எனக்கு பார்க்குறதுக்கு உண்மையுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நல்லா ஒரு கண்ணுக்கு லட்சணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பிள்ளையாரை வந்து அவங்க அந்த மனை மேலே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் விளக்குக்குமே குட்டி குட்டி மனை என்கிட்ட வந்து வீட்டில் ஏற்கனவே இருந்தது. அந்த மனையுமே வச்சு விளக்குமே வந்து வச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து வாழைப்பழம் வச்சுருந்தேன். அப்புறம் தண்ணி சொம்பில் வச்சுருந்தேன். தசாங்க பொருத்தி, ஊதுபத்தி பொருத்தி, இது விளக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணுறது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு கையில் பண்ண முடியல. அதனால் நான் இவங்களை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அப்புறமா தான் வந்து மறுபடியும் வந்து நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இருக்கிறத வச்சு எளிமையாக பூஜை இவ்வளோ தான் நான் போடுவேன், இது இல்லை அது இல்லைன்னு இந்த மனக்குறை கவலையோடலாம் வந்து நான் போட மாட்டேன். இருக்கிறத வச்சு போட்டாலும் எனக்கு ஹாப்பி தான். எனக்கு இப்போ இந்த பூஜை போட்டது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. அப்புறம் நம்ம வீட்டில் செல்ஃப் வந்து இந்த குட்டி செல்ஃபு தான், சமையல் ரூமில் பெருசாலாம் எதுவும் இருக்காது. அந்த இதை வந்து நான் சாமிக்கு பயன்படுத்திட்டு பின்னாடி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரேக் மாதிரி வாங்கி வச்சு அதில் தான் டப்பா பாட்டில் வைக்கிறதுக்கெலாம் அந்த இதில் வச்சுக்கிட்டேன். இந்த செல்ஃபு மட்டும்தான் சமையல் ரூமில், அதனால் சாமிக்கே வந்து நான் வச்சாச்சு. மேலே இருக்கிறது வந்து எப்போவுமே பூஜை போடுறத நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அந்த இதான் இது. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.